Hi dears, welcome to Arusuvai Saral. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னோடய பொண்ணுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறக்காக நான் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து தேடிட்டு இருந்தேன். பொண்ணுனாவே பார்த்துட்டிங்கன்னா நம்ம மெயினாக வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நிறையா வந்து சர்ச் பண்ணுவோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தங்கமயிலோட இந்த ஸ்கீம் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. கண்டிப்பாக இந்த பிளான் பற்றி உங்களுக்கும் தெரிஞ்சால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தங்கத்தை வந்து நீங்கள் உண்டியலில் சேர்க்குற மாதிரி சேர்க்க முடியுமா? கண்டிப்பாக இந்த பிளானில் வந்து சேர்க்கலாங்க. நம்ம ஃபோன்லேருந்தே எவ்வளோ ஈஸியாக இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்மளோட ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு Thangamayil Digi Goldங்கிற ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். நீங்கள் ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தாவே தெரியும், 5 ஸ்டார் ரேட்டிங்ஸோட சூப்பரான ரிவ்யூஸில் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நம்ம வந்து லாகின் பண்ணிக்கணும். நம்மளோட name, mobile number and Gmail ID கொடுத்து நம்ம ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 டிஜிட் எம்பின் வந்து க்ரியேட் பண்ணி நம்மளை வந்து ரெஜிஸ்டர் பண்ண வந்து சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4 டிஜிட் எம்பின் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். க்ரியேட் பண்ணோன்னே இதுதான் உங்களோட லாகின்கான நம்பர். இது ஒன்ஸ் வந்து எம்பின் க்ரியேட் பண்ணோன்னே இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் தங்கமயிலோட பிளான்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம Thangamayil Digi Gold plan தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா தங்கமயிலோட நியரஸ்ட் பிரான்ச் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் 18 இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கீங்களாங்கிறத வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோன்னே அடுத்து டிஸ்பிளே ஆகிற பேஜ் தாங்க இது. அன்னைக்கான கோல்டு அண்ட் சில்வர் ரேட்டோட இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் மினிமம் 100 ருபீஸ்லேருந்தே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களோட ஸ்கீமுக்கு நீங்களே ஒரு நிக்நேம் கொடுத்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் பே நவுங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் இதில் ஆப்பில் வந்து நீங்கள் பே பண்ணிக்க முடியும். உங்களுக்கான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலிமா எதில் வேணாலும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து 100 ருபீஸ் பே ஆனோடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களோட மெயில் ஐடிக்கும் டெக்ஸ்ட் மெசேஜ்லேயும் உங்களுக்கு வந்து ரெசிப்ட் வந்துட்டு வந்துடும். ஒரு 100 ருபீஸ்க்கே அவ்வளோ டீட்டெயில்டான ரெசிப்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது நம்ம பே பண்ணோடனே பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட டிரான்சாக்ஷன் ஐடி, அதுக்கப்புறமா பாஸ்புக் நம்பர் வந்து க்ரியேட் ஆயிருங்க. இதுதான் நம்மளோட ரெகுலர் பெர்மனன்ட் நம்பர். இதுதான் நம்மளோட பாஸ்புக் பேஜ் வந்து வியூ ஆகும். ஸ்டேட்டஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆக்டிவில் வந்து காட்டும். இப்போ நம்ம 100 ருபீஸ் வந்து பே பண்ணுறோன்னா அது வந்து உங்களுக்கு அன்னைக்கான கோல்டு ரேட் பொறுத்து 0.017 கிராமாக வந்து கன்வெர்ட் ஆகுது. அடிஷ்னல் பெனிஃபிட்டாக பார்த்துட்டிங்கன்னா 0.001 கிராமாக ஆட் ஆகி டோட்டலாக 0.018 கிராம்ஸாக வந்து உங்களுக்கு கோல்டு வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து சேவ் ஆகுதுங்க. எக்ஸ்ட்ரா 5% பெனிஃபிட்ஸோட 330 நாளோட பிளான் தான் வந்துட்டு இந்த கோல்டு ஸ்கீமோட வந்து பிளானு. நீங்கள் பே பண்ணுற 100 ருபீஸ்க்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிப்டோட வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் Thangamayil Digi Gold ஸ்பெஷாலிட்டியே வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு 100 ரூபாயாக இருந்தாலுமே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ டீட்டெயில் ரெசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருது. இந்த கிராஃபில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 125 ரூபா உங்களால் டெய்லி இன்வெஸ்ட் பண்ண முடியுதுன்னா நீங்கள் 330வது நாளில் 8 கிராம் தங்கம் வந்து சேர்த்துருப்பீங்க. அதுவே 250 ரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியுதுன்னா 16 கிராமுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக மினிமமான இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நம்ம சூப்பராக வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு இந்த இயரில் ஒரு பொன் குழந்தை வந்து பிறந்திருக்குன்னா அவங்களோட 18வது வயசில் 18 பவுன் தங்கம் வந்து உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் பார்த்த கோல்டு ஸ்கீம்லேயே இந்த ஸ்கீம் அவ்வளோ பெனிஃபிட்டாக வந்துட்டு இருந்ததுங்க. நம்ம சேவ் பண்ணுறோங்கிறது வந்து தெரியாமையே நம்ம ரொம்ப குயிக்காக வந்து ஈஸியாக வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான் பற்றி நீங்கள் டேரெக்டாக வந்து பேசணுன்னாலும் தங்கமயில வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணுன்னாலும் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.